அப்போ மரம் வளர்த்துறதுக்கு ஆர்வமா இறங்கும்போது ஒவ்வொரு இடத்துலையும் போய் மரம் வளர்த்தும்போது பார்க்கும்போது, அன்னைக்கெல்லாம் அந்த பகுதிகளெல்லாம் வறட்சி ஆயிடுச்சு. மரங்கள வளர்த்துறோம். வளர்த்துனா அது செடி நட்டுற அளவுக்கு மட்டும் தான் தண்ணி இருக்கு. அது வளர்ற அளவுக்கு தண்ணி இல்லாம போச்சு. அப்போ ஏறத்தாழ ஒரு 25,000 மரம் ஈசா கூடெல்லாம் சேர்ந்து வளர்த்துறக்கு ஆரம்பிச்சோம். அதுக்கெல்லாம் ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா செயல்பட்டோம். அது 25,000 மரங்கள் அன்னைக்கே வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி மரங்கள நீங்க எடுத்துட்டு போனீங்கனாலே தமாஷா நினைக்கிற ஒரு காலகட்டம்.
ஆமா.
அப்ப நாங்க ஒரு டெம்போவில் ஏத்திட்டு மைக் வச்சுட்டு ஒவ்வொரு பக்கம் மரம் வளர்த்தலான்ட்டு போயிட்டு இருந்தோம்.
ம்.
அந்த காலகட்டங்கள்ல மரம் வளர்த்தறக்கான சவால் வந்து பொது வெளிகள்லயும் இருந்தது. ஒவ்வொரு தோட்டங்க மத்ததுலயும் இருந்தது.
ம்.
நாங்க ஒரு சிஸ்டமேட்டிக்கா கூட பண்ணோம்.
ஓ! சரி.
அதை எப்படி பண்ணோம்னா, பஞ்சாயத்துகளுக்கு வந்து நிழல் தரும் மரங்களா கொடுத்தோம்.
ஓ! சரி.
மகளிர் சுய உதவி குழுக்கள் அந்த காலகட்டத்தில் இருந்தது. அவங்களுக்கு வந்து பலன் தரும் மரங்கள், காய்கறி இந்த மாதிரி பலன் தரும் மரங்கள், நெல்லி இந்த மாதிரி மரங்கள் கொடுத்தோம்.
ம்.
அது இல்லாம விவசாயிகளுக்கு பலன் தரும் மரங்களா கொடுத்தோம். ஏன்னா இந்த டிம்பர் வேல்யூ மரங்களெல்லாம் கொடுத்தோம். இந்த மாதிரி எஃபர்ட்ஸ் ஒரு 5 வருஷம் போட்டுட்டு ரிட்டர்ன்ல திரும்பி பார்க்கும்போது பார்த்தா 25,000 மரத்துல நம்ம ஒரு 2,000 மரம் கூட கொண்டு வர முடியல.
ஓ!
ரீசன் பிஹைண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, சுத்தமா தண்ணி இல்லை அப்படிங்கிறது ரொம்ப உரைச்சது. ஸோ மரங்களுக்கு இப்ப தண்ணி இல்லை.
ம்.
இந்த காலகட்டம் எவ்வளவு தூரம் பயணிக்க முடியும்?
ம்.
இது பயணிச்சுன்னா ஃபியூச்சர் சமூகம் வந்து எப்படி இன்னைக்கு மரங்களுக்கே இப்ப ஒரு 25,000 மரத்துக்கு தண்ணி இல்லை, ஒரு 1000 மரங்க தான் வளருதுன்னா, இன்னைக்கு பாப்புலேஷன் ரேஷியோ இப்படி ஆயிட்டு இருக்கும்போது இந்த மக்களுக்கான தண்ணீர் எங்கிருந்து கிடைக்க போகுங்கிறத மனசுல தச்சதுக்கு அப்புறம் தான் வேகம் அதிகமாச்சு.
ம்.
அப்ப தண்ணீருக்கான தேடல் அந்த இடத்துல தான் வேகம் அதிகமாச்சு.
ஓ! ம்.